கரூரில் மனித பட்டி அமைத்து வாக்காளர்களை அடைத்து வைப்பதாகவும் மாவட்ட தேர்தல் அதிகாரி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் மாநில தேர்தல் அதிகாரியிடம் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை புகார் அளித்துள்ளார்.
கரூரில் வந்து செல்லாம்பாளையம், மசக்கவுண்டனூர் அரசு காலனிலெல்லாம் மனித பட்டி இருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமாகவே நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கான ஷெட்டுகள்லாம் போட்டு மனித பட்டிக்கான எல்லா ஏற்பாடுகளையும் திமுக கூட்டணியினர் கரூரில் செஞ்சு வர்றாங்க. ஆறு இடங்களில் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ஆறு இடத்துல இருக்குன்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, அரசாங்கம் என்ன சொல்லுது, அதாவது மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதெல்லாம் ப்ரைவேட் லேண்டில் பட்டா லேண்டில் அமைக்கப்பட்டவைன்னு ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. இவ்வாறு செட்டு போட்டுட்டு இப்படி அடைத்து வைப்பவர்களை அதன் மூலமாக ஜனநாயக விரோத தேர்தல், ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல், இதை செய்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது அந்த தேர்தல் அதிகாரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இரண்டு மூன்று நாட்களாயும் எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால மாநில தேர்தல் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தேர்தல் அதிகாரிகிட்ட வந்து.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே அதிமுகவின் பிரதிநிதி ஒருவரின் வீட்டில் வருமான வரித்துறையினர் சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக சோதனை நடத்தினர். பூலாங்காலைச் சேர்ந்த திருச்சி தெற்கு ஒன்றிய அதிமுக பிரதிநிதி அனீஸ் என்பவரது வீட்டில் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் ஆவணங்கள் ஏதும் கைப்பற்றப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் இந்த சோதனையின் நிறைவில் விருதுநகரில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் அனீஸை விசாரணைக்கு ஆஜராகுமாறு அதிகாரிகள் சம்மன் கொடுத்து சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.